Hi நண்பா, நம்மளோட சேனலோட முக்கியமான 3 வேலையை இன்றைக்கி பார்க்க போகிறோம் நண்பா. என்ன தூங்கிட்டு இருக்கீங்க?
வாடா சீக்கிரம். டேய் போதுமானா ராவடி பண்ணிட்டு இருக்காதப்பா. ஐயோ ஏன்டா
நம்ம செய்கிற வேலையை மக்களும் பார்க்கட்டும்.
நீ பண்ற இதுக்கு அப்படியே.
ஏய், உங்களுக்கு தான் ஷர்ட்டு போட்டுட்ருக்கேன், இப்படி தூங்கிட்டு இருக்கீங்க. ஆமாம் நண்பா, நானும் அன்புராஜும் போய் வாங்கிட்டு வந்தோமே அந்த ஒயிட் ஷீட்டை தான் இப்போ ஆடுங்களுக்கு ஷெட்டாக போட்டுட்ருக்கோம். சிறப்பாக ஆடுங்களுக்கு ஷெட்டு போட்டு முடிச்சாச்சு நண்பா. எல்லாத்தையும் டைட் பண்ணிட்டு ஆடுங்களை உள்ளே விட்டு அழகு பார்க்க வேண்டியதான் இனிமேல். உங்களுக்கே தான் இந்த ஷெட்டு போட்டுட்ருக்கோம். என்ன இப்படி பார்க்குதுங்க என்னைய? எபிஎன் ஆகிட்டேருந்து ஒரு ஃபோனு, தம்பி ஃப்ரீயானு. ஆமாண்ணா, இப்போ தான் ஆடுங்களுக்கெல்லாம் ஷெட்டு போட்டு முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு உடனே கிளம்புன்ட்டாரு. பனங்கை வாங்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஆமாம், 12 அடிக்கே பண்ணிட்டா 8 6 60, 650, 650.
இப்போ நாங்கள் 2 பேரும் வந்திருக்க இடம் மரமண்டிக்கு நண்பா.
கை நல்லா பெருசாக வேணும். ஒரு 5-6 சைஸ் ஒரு 12.
2-3 கடைக்கு ஏறி இறங்கணும், எது பெஸ்ட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு.
இல்லை, அதுலேயும் நடுவில் நடுவில் ஆலா கல் இருக்குது, குட்டெல்லாம் வருது. எது இருந்தாலும் ஏன் வாழ்ந்துக்கிச்சுன்னா.
அப்புறம் எல்லா மண்டியிலையும் போயிட்டு கொட்டேஷன் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப நாளாகவே நம்மளோட பயணம் பைக்கில் ஏன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீட்டுக்கு முன்னாடி டேப்பர் இல்லை நண்பா. வண்டி இறக்கவும் முடியாது, ஏற்றவும் முடியாது. அதனால தான் நம்ம பைக் மூலிமா பயணம் செய்ய முடியறதில்ல. நம்ம நல்லா பொழைச்சிட்டாலே சில பேர்த்துக்கு பொறாமையாக தானே இருக்கும் நண்பா.
நாம் இப்போ என்ன பண்ணுறோன்ற நம்ம கூட சண்டைக்கு வரத்துக்கு வராளுங்க. அதுக்கு தான் அது தெரியாதா?
ஆமாம் நண்பா, என்ன பண்ணுறது, நம்ம வீடியோவை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இந்த ரோடு எப்படி இருந்துச்சுன்னு. நல்லா இருந்த ரோட்டை இப்படி பறித்து அவங்க சைடு மண் அள்ளி போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளால் வண்டியில் பயணம் செய்ய முடியல. அதுக்கு முன்னாடியெல்லாம் தாராளமாக நம்ம வண்டியில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏற்றுறதும் இறக்குறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு நண்பா. நீங்களே இப்போ பார்த்தா தெரியும் எவ்வளோ தூரம் எல்லாம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி. ஒரு 2-3 அடிக்கிட்ட ஆழம் பண்ணியிருக்காங்க நண்பா. அதை இன்றைக்கி நம்ம எல்லோரும் டேப்பர் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம இந்த மாதிரி பொறாம பிடிச்சிங்கன்ட்டெல்லாம் என்ன பண்ணுறது நண்பா, சமாதானமாக வாழ்ந்துட்டு போகிறது தான் நல்லது. அதனால் நம்ம நார்மலாக எப்பயும் போல் நம்மளோட பொருளே வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையும் உடச்சி எடுத்துகிட்டு இப்போ டேப்பர் பண்ணிகிட்ருக்கோம்.
வந்து போட வேண்டாமா? இதை ஒதுக்கி போடலாம் தானே?
முன்னையே எல்லாம் ஜல்லியெல்லாம் போட்டு எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜல்லிக்கு மேலே கலவையெல்லாம் போட்டு இப்போ பால் ஊற்றிட்டு இருக்காங்க, சிமெண்ட்டு பால். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சிமெண்ட்டு பால் ஊற்றுனாங்கல்ல நண்பா, அந்த சிமெண்ட்டு பாலுக்கு மேலேயே கலவையெல்லாம் கொட்டி இப்போ எல்லாம் நிறைய விட்டுட்ருக்காங்க. ரவுண்ட்ஸ் போகிறாங்களாமா. இந்த மாதிரி நம்மக்கிட்ட எத்தனையோ பேர் பயம் காட்டிட்டாங்க நண்பா. அவங்க நம்மளை எப்படி வேணாலும் நினச்சிட்டு போட்டு நண்பா, நம்ம நம்மளாவே இருந்துகிட்ருக்கோம். ஃபுல்லாக எல்லாம் கலவையெல்லாம் கொட்டிட்டு இப்போ நிறவ ஆரம்பிச்சிட்டாரு நம்ம மேஸ்திரி. பள்ளமாக இருக்க இடத்துலலாம் கலவை போட்டுட்ருக்காரு.
லெமன் ஜூஸ் போட்டிருக்கா, எடுத்து வா. கலப்பாது.
லெமன் ஜூஸ் போட்டு வர சாக்கில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு நண்பா. என்னப்பா பிரச்சனை தானே பார்க்குறீங்க? நம்ம இந்த மாதிரி இடத்துல இப்படி வாழ்கிறது தான் நண்பா எங்களுக்கு பிரச்சனையே. எப்படியோ டேப்பர் போடுறதுக்கு சிறப்பாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நம்ம எபியண்ணாவும் அப்புறம் கிருபையிலத்தில் இருக்கிற பசங்களும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு அப்பயே தெரியும். அதனால தான் டேப்பரை நாங்கள் எங்கள் இடத்துக்குள்ளேயே போட்டுக்கிட்டோம். குழியும் மேடுமா இருக்கிறனால ஒரு அடிக்கு மட்டும் நாங்கள் ரோட்டில் மண்ணு கொட்டியிருந்தோம் நண்பா. அதனால அவங்க காட்டில் இருக்கிற நல்ல கல்லாக பொறுக்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் போட்டிருக்காங்க நண்பா.